வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பாருங்கள். நம்ம எப்பயும் மீன் பிடிக்கிறோமே அந்த இடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து காலையிலேயே நாங்கள் மீன் பிடிக்க போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். கடைசியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி, கொழுந்தன், என் வீட்டுக்காரவங்க, பாப்பா எல்லாருமே அப்படியே வந்திருக்கிறோம் மீன் பிடிக்க. இப்போ பார்ப்போம் மீன் கிடக்குதான்னு தம்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. வலையெல்லாம் லெவல் பண்ணிக்கிட்டு தான் கடலுக்குள்ளே இறங்கி மீன் கிடக்கிறத சுற்றி வளைஞ்சு வரணும். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு தொட்டாப்பை இழுத்து கரையை கொண்டுட்டு வரணும். இப்போ வலையில பார்ப்போம். ரெண்டு வலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதான் சுண்டுபிடி வலை. ரெண்டு தொட்டாப்பையும் ரெண்டு வலைக்கும் தொட்டாப்பை இணைஞ்சு வைக்கணும். அப்போ தான் வளையிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்.
மீன் தெரிஞ்சிச்சா?
ம், தெரியுது, ஓடுது, குளத்துது.
மீனுக்கு வலைய வளையிறதுக்கு கொண்டுட்டு போகிறாங்க தம்பியும் கொழுந்தனும். இங்கே பாருங்க, இந்த தொட்டிக்குள்ளே ஒரு மூரை இருக்குது.
இதான் மீன் கீழே ஓடுது.
நிறையா இருக்குது பாருங்க, மூரை இருக்குது. பாருங்க, ஸ்லேடு. நம்ம ஸ்லேட்டுக்கு வந்து குச்சியை வச்சு தான் எழுதுகிறோம். இந்த குச்சியை வச்சு எழுதுனோம்னா நல்லா எழுதுங்க. இதான் மூரை குச்சி.
ஆமாம், நானாக ஸ்கூல் படிக்க சொல்லி எழுதியிருக்கேன். என் ஸ்லேட்டில் வச்சு எழுதுவோம்.
பாருங்க, சங்குகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த தொட்டியை சுற்றி
அப்படியே வச்சு
உயிர் இருக்கு பாருங்க.
அது எடுத்து ஸ்லேட்டுக்கு எழுதலாம்.
இங்க பாருங்க.
ஒரு குச்சி உடச்சி கொடுங்க.
ம்.
பெருசாக பார்த்து உடச்சி கொடுங்க ஒன்று.
எழுத வச்சுக்கோங்க. பெருசு இங்கிட்டு இருக்கு, சின்ன. ஆ. ஸ்லேட்டுக்கு இதை வச்சு எழுதுவாங்க.
அம்மா.
அப்படியே இருக்கட்டும்.
இந்தா.
இது நகலுது, நகலுதா?
ஆமாம், அதான்
வரியா?
குச்சி நகலுது.
சவுண்டு கேட்கு பார்த்தீங்களா?
ம்.
குட்டி மீன் பார்த்தேன்.
எப்படி அசையுதுன்னு பாருங்க, அதுக்கு உயிர் இருக்குது.
அத்தை.
இங்க பாருங்க, பொடி சங்குகள் எப்படி ஏறி இருக்குன்னு பாருங்க.
உள்ள நண்டு ஒருவர் இருக்காரு, சத்தம் கேட்குது.
ஏ குட்டி குட்டி சங்கு, குள்ளமாட்டி சங்கு.
இந்த பாருங்க எவ்வளவு சங்கு கரை. இந்த பாருங்க தொட்டியை சுத்தி இருக்கு பாருங்க சங்கு.
ஏ நாகம்.
சங்கு வாங்க.
கனவா.
அன்னைக்கு பார்க்கும்போது மீன் பிடிக்க வரும்போது எவ்வளோ ஒரு தெளிவு இருந்துச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து கலக்கலா மங்கலாக தான் இருக்குது, கடல் கலக்கி இருக்குது. இப்போ பாருங்க, இந்த கடலுக்குள்ள வந்து இந்த பாசிகள் எவ்வளோ அழகா வளர்ந்து கிடக்குன்னு பாருங்க.
கலக்கா இருந்தால் தெளிவு.
கலக்கா இருக்கிறனால உங்களுக்கு மங்கலாக தெரியுதுங்க. தெளிவு இருந்துச்சுன்னா நல்லா தெரியும். இப்போ பாருங்க, வலையை வளைஞ்சிட்டாங்க தம்பியும் கொழுந்தனும் சேர்ந்து. அப்படியே ஆளுக்கு ஒரு தொட்டாப்புல இருந்து கரையை இழுத்துக்கிட்டு வரணும். இப்போ அங்கே தான் போகிறோம், வாங்க. பயப்படக்கூடாதா?
இதா பாஞ்சிட்டு மீன் அதாங்கிட்டு பாயுது பாருங்க. உங்க தம்பிக்கு நேரம்
நானும் அப்படியே தேடி பிடிச்சிட்டு வா வா வேண்டாங்க நேரம் உட்காந்து
இருக்கு.
ரொம்ப சொல்லுங்க.
மண்ணள பத்தியா?
ஏ குச்சி அழகா இருக்கு.
இதா பாரு,
போடு போடு இதை போடு.
ஒரே ஒரு மீன் தச்சிருக்குது, தம்பி எடுத்திருக்கான்.
கலக்கா
எங்க இந்த கிடக்கு, இந்த கிடக்கு. தட்டு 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 தட்டு.
பிடிச்சிட்டேன். இந்தாங்க மைனி, தட்டுங்க.
இது எப்படி
அதுக்கு வரட்டு.
இது விட்டுறாதீங்க, ஓடிடுவான் பயபுல. இந்த பாரில் ஒரு ஓசிக்கிட்டு கிடக்குங்களே,
மெதுவாக தட்டணும். எப்பா வலைய பிச்சுட்டு
கையை அகட்டுங்க.
ஊடகம்
ஒன்று தான் கிடந்துச்சா?
சரியா
சரி
அறக்கடல்.
சரி.
இந்த அத்தை போடாத.
பாருங்க, இப்போ 3 மீன் கிடச்சிருக்குது நம்மளுக்கு.
சுருக்கு வை. சுருக்கு.
பாருங்க, இப்படி மீன் போடுறதுக்கு இப்படி மாலில் வந்து நாங்கள் கச்சா செஞ்சு வச்சுக்கிறோம். இதை தான் கச்சான்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, இந்த மாலுக்குள்ள தான் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம் மீனை. மூணு மீன் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. பாருங்க எப்படி ஓடுறாங்கன்னு.
இந்த இங்க இருக்கு. இது மலை இல்லை.
சுருக்கிக்கோ. அது பாட்டில் கிடக்கும்.
நாங்கள் ஆமா நண்டுன்னு சொல்லுவோம்.
ஆமா நண்டு, ஆமா நண்டு. இப்போ காலை உடைச்சிருப்பா.
வலையை விட்டு சாப்பாவே நின்று பாப்பா.
கால்
விட்டுறாதானே கச்சாவை.
இந்தா மாமாட்ட ஒரு ஓரா கிடக்கு பாரு. இந்தா, இந்தா, இந்தா மீன்.
ஆமா, அது போகாதியே.
போ. ஓரா.
பாரா கிடக்கு தம்பி.
பாறை குட்டி.
பாறையா பாரா? அவ்வளோதானே தம்பி?
ஏ, ஓர பயமா இருக்குது. புலி மாதிரி.
ஓர. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இவன் ஓடிட்டு மீன்.
கிடக்கு.
சீக்கிரம் பிடிங்க. நான் ஓடிட்டா.
ஆ, கிடக்கு. இந்த பாருங்க, ஒரு சேமியா பாறை கிடக்குது.
சேமியா, சேமியா.
கரையை வந்து வலைய வச்சோம். கச்சாவை கொண்டா. அந்த கல் ஓரத்துலயே வச்சுட்டு வருமா?
அம்மா, உனக்கு சேமியா ஐஸ் பிடிக்குமா?
அப்படியே வளைஞ்சிட்டான். இதுதான் பிள்ளை நான் நடந்து வரச்சில ஓடணும். கலைங்க போய் உள்ள. இந்த பட்டுருச்சு. பிடிங்க. கலைங்க.
பட்டுச்சு.
எங்கே?
வலைய குழவு இல்லாம வச்சிருக்கான்.
கீழே ஓடிட்டோ ஒத்துக்கிட்டு.
ஒத்துக்கிட்டு வரல, தட்டிட்டு ஓடி.
ஏன்?
இதில் தான் பட்டுச்சு.
கீழே. அங்கிட்டு இறங்கி மீன் வலைக்கு வலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே கடலை ரசிக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குங்க எங்கள் ஊர் கடல் வந்து. நீங்கள் வந்து பாருங்களேன், பார்க்கவும் ஒரு அமைதியாக ஒரு நிம்மதியானது, மன நிம்மதி கிடைக்குன்னு சொல்லுவாங்கள்ல. அப்படி இங்கிட்டு வந்து இருந்தோண்டா கொஞ்சம் நேரம் இந்த கடலை ரசித்தாலுமே போதும், நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி அந்த இது கண்ணுக்கு தெரியாது. கையை கடிக்கிற ஒரு களிநண்டு வந்திருக்கு பாருங்க. அப்படி
களிநண்டு வந்திருக்கு போல.
ஒரு களிநண்டு வந்திருக்கு பாப்பா. மீனுக்கு வலை விட்டா ஒரு களிநண்டு வந்திருக்கு.
இந்த செருப்பு செருப்பு.
இப்போ பாருங்க, மூணாவது பாடு வலை விட்டோம். இதில் மூணு மீன் வந்திருக்கு, ரெண்டு கிளைக்கான், ஒரு சுண்டுபிடி வந்திருக்கு, ஒரு களிநண்டு வந்திருக்கு. கச்சாவில் கொஞ்சம் மீன் கிடக்கு. குழம்புக்கு தேவையான மீன் பிடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வீட்டுக்கு தான் போகிறோம். இந்த ஒரு ஓரா கிடக்கு.
நம்ம
அது வேண்டாம்.